ஆகாயத்துல பறக்கிற பருந்துங்க நாங்க. எங்க கண்ணுல இருந்து யார் தப்பிக்க முடியும்? எங்க கண்ணுல மாட்டினா எல்லாரும் மண்ணோட மண்ணுதான். Time for action.
வந்துட்டு போயிடலாம். பெட்டி பெட்டி என்னாக்க, அட பாவிங்களா, என்னாக்க, ஐயோ என்னாக்க, என் நகையை திருப்பி கொடுங்க. ஐயோ என் நகை, ஏய் ஏய், அட பாவிங்களா, கழுத்துல இருந்த நகையமும் புடிக்கிட்டு போயிட்டானுங்களே. ஏன் நில்லுங்கடா, ஏன் நகையை திருப்பி கொடுங்கடா, ஏன் நில்லுங்க.
நகையை கொடுங்க.
பறந்து வராங்க. ஆமா,
வாங்க நம்ம போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
ஏய், அங்க பாரு எங்க அம்மா. நீங்க போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வரேன்.
ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரமா இங்கிருந்து ஓடுங்க. பக்கத்து மார்க்கெட்ல ஜெட் பேக் கேங் வந்திருக்காங்க. அவங்க பறந்துகிட்டே வந்து எல்லாரோட பொருளையும் திருடிட்டு போயிடுறாங்க.
ஜெட் பேக் கேங்கா?
Please don't mind. Sorry aunty.
என்னோட செயின்.
நகையை புடுங்கிக்கிட்டு எங்க போற?
என்ன பண்ற?
வேண்டாமா?
ஓல விடு.
ரேவா
விடுன்னு சொல்றேன்ல. ஏய் விடு. ஏய், என்னப்பா நடக்குதுங்க? ஏய் விடு.
ரேவா, ப்ளூ டயர் ஆன் பண்றேன்.
ரேவா, ரேவா, இந்த கயிறு புடி.
Thank you Shiva.
You're welcome.
சுல்தான், அந்த பொண்ணை நீ எங்கிருந்து தூக்கிட்டு வந்த?
நான் ஏன் தூக்கிட்டு வரேன்? அவதான் என் காலை புடிச்சுக்கிட்டா பாஸ். என்னால ஒண்ணும் பண்ண முடியல. அந்த பொண்ணை விடுங்க பாஸ். ஒரு சின்ன பையன் சைக்கிள் அப்படியே என்னை நோக்கி பறந்து வந்தான். என்னால அதை நம்பவே முடியல. இவன் தான் பாஸ் அந்த பையன். பாத்தீங்களா? நீங்களே பாத்தீங்களா? அவன் சைக்கிள பறந்து வந்தான் பாஸ்.
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். சிவா, என்னோட பேரு சிவா. திருடிட்டு வந்த எல்லா பொருளையும் ஒழுங்கா கொடுத்துருங்க. லட்டு சிங் சாருக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவர் வந்துகிட்டு இருக்காரு.
ஆகாயத்துல பறக்கிற பருந்துங்க நாங்க. எங்க கண்ணிலிருந்து யார் தப்பிக்க முடியும்? எங்க கிட்ட யார் வம்பு பண்ணாலும் அவங்க மண்ணோட மண்ணாயிடுவாங்க. It's time for action.
ஏய் ஏய்
ஏய் நிறுத்துங்க. Hands up, you are under arrest.
ம்.
வேண்டாம் வேண்டாம். ஏய் என் கண்ணெல்லாம் எரியுதுடா. டேய் கண்ணுல மண்ண தூவிட்டு எங்கடா போயிட்டானுங்க? ஏய் நில்லுங்கடா, ஏய் மரியாதையா சொல்றேன், லட்டு சிங் சொல்றேன், நில்லுங்க, உங்களை நான் அரெஸ்ட் பண்ணணும், திரும்பி வாங்கடா.
லட்டு சிங் சார், இந்த நகையெல்லாம் அவங்க திருடினதுதான். இதுல ரேவா அம்மாவோட செயின் கூட இருக்கு. இத பத்திரமா திரும்ப கொடுத்துருங்க.
சார் பார்த்து பேண்ட்டு.
அந்த திருடங்க எதை திருட நினைக்கிறாங்களோ அதை வச்சுதான் அவங்கள ட்ராப் பண்ணணும். இல்லைன்னா அவங்கள நம்ம பிடிக்க முடியாது.
ஆனா அவங்கள எப்படி நம்ம ட்ராக் பண்றது?
இப்போ என்கிட்ட நல்ல பிளான் இருக்குது சிவா. இந்த தடவை உனக்கு முன்னாடி நான் அவனுங்களை புடிச்சு காட்டுறேன் பாரு. நான் அவனுங்களை டிராப் பண்ண போறேன். டிராப்பு. ஏ கான்ஸ்டபிளே.
நானும் வரேன். அடடா, ஓஹோ, சூப்பர்.
ஏன் கான்ஸ்டபிள் இப்ப பாரு, அவனுக்கு என்கிட்ட இருக்கிற நகையை கொள்ளையடிக்க வரணும். அதுக்கப்புறம் தான் லட்டு சிங்கை பத்தி அவனுக்கு தெரிஞ்சுக்க போறானுங்க. அது மட்டும் இல்ல கான்ஸ்டபிளே, இந்த லட்டு சிங்கோட பேர் எப்படி பிரபலமாச்சுன்னு அவனுங்களுக்கு நான் சொல்ல வேணாமா?
ஓ, ஆல் the பெஸ்ட்டுங்க சார்.
இவனை பார்க்கவே பெரிய பணக்காரனா தெரியறான். இவனை தனியா நம்மளே சதிக்க வேண்டியதுதான்.
ஏய் ஏய் ஏய்
இது ஒரு தங்கச்சங்கிலி தானே? இந்நேரத்துக்கு அருந்திருக்கணும். ஆனா எதுக்கு இவனை கூட வரான்னு தெரியலையே.
அட இது எப்படி அருந்தும் கைக்கு வரும்னு சொல்றேன். அட இது காப்பரியா, செம்பு செம்பு சொம்பு இல்ல, கேக்குதா? You are under arrest. மரியாதையா கீழே இறங்கி வா, என்னைய கீழே இறங்கி விடு, எல்லாம் கழுத்து வலிக்குது.
ஓ, அப்படின்னா நீ போலீஸ் இன்ஸ்பெக்டரா?
Yes, I am Laddu Singh. அது மட்டும் இல்ல, இப்ப உன்னை சுத்தி போலீஸ் நிக்குது, இனிமே உன்னால தப்பிச்சு போக முடியாது.
அப்படியா? நான் உன்னோட கைப்பிடியில இருக்கனா இல்ல நீ என்னோட கைப்பிடியில இருக்கியா? வேணும்னா நான் இப்பவே உன்னை விட்டுடவா?
ஏன் ஏன் என்ன சொல்ற நீங்க? இங்க போய் விட போறியா? ஏன் இல்ல சொல்றது கேளு, இங்கெல்லாம் விட்டுறாத, இங்க நிறைய சொரா மீன்லாம் இருக்கு. ஏன் எதுக்குல தண்ணியில கீழே கொண்டு போற? ஏன் சொரா? ஐயோ அதோ வந்துருச்சு பாத்தியா, நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், என் பேச்ச நீ கேட்டாதான். விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத, ஏன் விட்டுறாத, கேட்ட விட்டுறாத. சொராயா அடடா பக்கத்துல வந்துருச்சியா? அடடா ஏ ஏ ஏ மேல தூக்கு மேல தூக்கு, ஏ மேல கொண்டு போவையா? உங்ககிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொன்னா கேளு.
இதுக்கு மேலேயே எங்களை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவ.
ஐயோ ஐயா அது மாதிரியா கடிக்க வருதியா? ஏ ஏ ஏ ஏ சீக்கிரம் சீக்கிரம், ஏ தூக்கிட்டு போ. அப்பா இவ்வளவு தூரம் என்ன தூக்கிட்டு போற, என்னை கீழே இறக்கி விடு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. என்னைய விடியா, விடு விடு சொல்றேன்ல, என்னை விட்டுரு. விட்டுரு சொல்றேன்ல, விடு.
போயிட்டு வா.
பாவி. ஏய், இங்கேயாடா என்னை விட்டு போவேன், நான் எப்படா கீழே இறங்குவேன்? சிவா, அட என்ன திடீர்னு இந்த பக்கம்? இங்க பாரு சிவா, என்ன நீ தடுக்கவே கூடாது. அந்த திருட்டு பசங்களை நான் பிடிக்காம விடவே மாட்டேன். ஏதோ ஒரு தடவை என்னை கொண்டு போய் தென்னை மரத்துக்கு மேல உட்கார வச்சதால நான் அவனுங்களை விட்டுருவேன் நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த லட்டு சிங் அவனுங்களை பிடிக்காத.
என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு லட்டு சிங் சார், உங்களோட சப்போர்ட் இருந்தா மட்டும் போதும்.
சொல்லு சொல்லு, என்னோட சப்போர்ட் எப்பவும் உனக்கு தான் இருக்கும் சிவா. <laughs> சொல்லு.
வேதாஸ் பேங்க்ல இருந்து பணம் எடுத்துட்டு தினமும் அந்த வேன் வீனஸ் சிட்டி வழியா தான் போகும். இந்த செய்தி மட்டும் அவங்க கிட்ட போனா போதும், அவங்க அந்த பணத்தை கொள்ளையடிக்க வருவாங்க. நாம எல்லாரும் சேர்ந்து அவங்கள புடிச்சிடலாம்.
Very good idea, very good. ஆனா சிவா, இந்த தடவை நான் அவன் பக்கத்துல போயெல்லாம் ஹேண்ட்ஸ் அப்னு சொல்ல மாட்டேன், தூரமா இருந்து தான் சொல்லுவேன். மறுபடியும் என்னால தென்னை மரம்லாம் இறங்க முடியாது பாத்துக்க.
வேதாஸ் நகரத்தோட நிலைமை நாளுக்கு நாள் ரொம்பவே மோசமா போய்கிட்டு இருக்கு. இந்த நகரத்துல நடக்கிற கொள்ளைகள் பீதி அடைறாங்க.
இங்க பாருங்க, இந்த நியூஸ பாருங்க.
இந்த நகரத்தோட பாதுகாப்பு இப்ப கேள்விக்குறியா இருக்கு. இப்ப எதுக்காக மக்கள் இப்படி பயப்படுறாங்கன்னா, வேதா சிட்டியோட ஒரு வேன் தினமும் பணத்தை ஏத்திக்கிட்டு வீனஸ் சிட்டியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அந்த வேன்ல இருந்து யாரும் பணத்தை கொள்ளையடிச்சிடக்கூடாதுன்னு பயப்படுறாங்க. இந்த வேன்ல இருக்கிற பணத்தை பாதுகாக்கிற வேலையை இன்ஸ்பெக்டர் லட்டு சிங்குக்கு அரசாங்கம் ஒப்படைச்சிருக்கு.
லட்டு சிங்கால தன்னையே பாதுகாத்துக்க முடியல, அவன் எங்க இருந்து இந்த பணத்தை பாதுகாக்க போறான்? It's time for action boss.
Thank you sir.
எப்படியும் திருட்டு பசங்க திருடுறதுக்காக இந்த கதவை திறப்பானுங்க. அவனுங்க திறந்த உடனே நான் இந்த கன்னை காட்டுவேன். அவனுங்க பயந்து போயிடுவானுங்க. நான் சுடுவேன். நான் அப்புறம் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுவேன். நீ வெளியே கதவை தாப்பா போட்டுக்க. அப்பதான் அவனுங்களுக்கு லட்டு சிங்னா யாருன்னு தெரியும். என்ன சொல்ற நீ?
Okay sir. அம்மாடா.
ஹலோ வேதாஸ் டிவி சேனல், நான் தான் லட்டு சிங் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் அந்த ரெட் பேக் கேங்க கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன். ஓ, நீங்க லைவ் கவரேஜ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அட்ரஸ் வேணுமா? சொல்ற நோட் பண்ணிக்கங்க. சொல்லட்டுமா? ஹாய்.
All the best, Shiva.
Thank you friends.
Shiva, பின்னாடி பாரு.
சிவாக்கு நம்ம பேசுறது கேட்கல, சீக்கிரமா போன் பண்ணு.
சிவா, என்னப்பா இது? சிவாவை தூக்கிட்டு போயிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க வேன்ல இருக்கிறத திருட வரலன்னு தெரியுது. அவங்களோட டார்கெட் சிவான்னு நினைக்கிறேன்.
திருடங்க எங்க போயிட்டாங்க? லட்டு சிங் சார் எங்க போயிட்டாரு?
அந்தாளா இருக்காரு உள்ள.
இன்னைக்கு தான் கடவுள் எனக்கு ஹீரோ ஆகுற வாய்ப்பை கொடுத்திருக்காரு. நன்றி கடவுளே. I am sorry, நான் வேணும்னே இந்த மாதிரி பண்ணல.
ஆகாயத்துல நாங்க பருந்துங்க. எங்களை தோக்கடிக்க யாருடா இருக்கா? எங்களை எதிர்க்கிறவங்க யாரா இருந்தாலும் மண்ணோட மண்ணா மாத்திருவோம். It's time for action.
தைரியம் இருந்தா என்ன வெளியில விட்டு பாரு, அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியும்.
எதுக்காக அவ்வளவு அவசரம்? கண்டிப்பா உன்னை வெளியே விடுறேன். ஆனா அதுக்கு நீ கொஞ்ச நாள் காத்திருக்கணும்.
ரேவா, வேதாஸ் மவுண்டனுக்கு நடுவுல ஒரு பாழடைஞ்ச பங்களா இருக்குல்ல, அங்கதான் என்ன புடிச்சு வச்சிருக்காங்க. லட்டு சிங் சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடு.
ஓகே சிவா, நீ ஜாக்கிரதையா இரு, நாங்க வந்துட்டு இருக்கோம்.
ஓகே, பை பை. நான் இப்ப கிளம்புறேன். பாய்.
என்ன சொல்ற?
கம்பூட்ஸ் ஆன் பண்ணணும்.
சிவா ஓடி போயிட்டா. அந்த பையன் உள்ள இல்ல, தப்பிச்சு போயிட்டான்.
இது நடக்க வாய்ப்பே இல்லையே.
வந்து பாருங்க.
அவன் இங்க இருந்து எப்படிடா தப்பிச்சு போனா?
மேல பாருங்க அங்கிள்.
மேலையா? அவனை புடிங்கடா.
இந்தா வாங்கிக்க.
ஜானி பாய், இந்த பையன் ரொம்ப மோசமானவனா இருக்கான் பாய். ஓடுறதை தவிர நமக்கு வேற வழியே இல்ல. வாங்கோ.
லட்டு சிங் சார், அவங்க எல்லாம் அந்த பக்கம் தான் போயிட்டு இருக்காங்க.
ஓய், ஓகே,
இனிமே நம்ம சைக்கிள்லயோ இல்ல மோட்டார் சைக்கிள்ல போறதோ ரொம்ப கஷ்டம். அதனால லட்டு சிங் சார், ஒரு ஜெட் பேக்க நீங்க போட்டுக்கோங்க, ஒண்ணு நான் போட்டுக்கிறேன். நம்ம போலாமா? என்ன ரெடி தானே?
ஆல்வேஸ் ரெடி சிவா, போவோமா? ரெடி. என்ன எல்லாமே எனக்கு தலைகீழா தெரியுது, என்ன நடந்துகிட்டு இருக்கு?
சார் அச்சோ
சிவா என்ன காப்பாத்து!
சார் சார் ஜாக்கிரதை சார். அச்சோ
என்னடா இந்த பின்னாடியே போய்கிட்டு இருக்கு? யாராவது நிறுத்துங்க சிவா! சிவா என்ன பண்ற நீ? காப்பாத்து!
நீங்க ஜெட் பேக்க திருப்பி போட்டிருக்கீங்க லட்டு சிங் சார். இதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்ல, நீங்களே வாங்க.
என்ன இப்படி சொல்லிட்டு போற நீ? காப்பாத்து சிவா! ஏ ஏ ஏ ஏ
ஏன் ஒளிஞ்சிருந்து சண்டை போடுறீங்க? தைரியம் இருந்தா முன்னாடி வாங்க.
ஆகாயத்துல பறக்கிற பருந்துங்கடா நாங்க. எங்களை எதிர்க்க யார் இருக்காங்க? எங்களை எதிர்க்கிற எல்லாரையும் மண்ணோட மண்ணா மாத்திருவேன்.
இந்தா வாங்கிக்க. லட்டு சிங் சார், இந்தாங்க ஜெட் பேக் கேங். ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
Shiva, thank you very much for helping me. நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, நான் என்ன நிலைமைக்கு ஆளா இருப்பனோ.
சிவா, சிவா, இந்த ஜெட் பேக் கேங்கை எப்படி பிடிச்சீங்க? இத பத்தி கொஞ்சம் டீடைலா சொல்லுங்க.
அது வந்து
நான் சொல்றேன்பா உனக்கு, நான் சொல்றேன்னு சொன்னேன். கேமராவை இந்த பக்கம் திருப்பு. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, ஏ ஏ ஏ சிவா, காப்பாத்து சிவா, ஏ மறுபடியும் பறக்க விட்டாங்களே.